Welcome to Cholas Delicious Food. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இயற்கை முறையில் விளைவிக்கும் கருப்பு உளுந்து பாசிப்பருப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, பில்லாவிடந்தை மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ளது. இந்த வயலில் வந்து இயற்கை முறையில் விளைவிக்கிறாங்க. பஞ்சகாவியம் அடிக்கிறாங்க வயலுக்கு. பஞ்சகாவியம் என்னென்னா, பசுவிலேருந்து பெறப்படும் ஐந்து பொருட்களை வச்சு பெறப்பட்ட ஒரு நீர்ம கரைசல். அந்த ஐந்து பொருள் என்னென்னா, பால், தயிர், நெய், சிறுநீர், சாணம். அதை வந்து வச்சு இயற்கை முறையில் ஒரு நீர்ம கலவையை வந்து தயாரிக்கிறது தான். இந்த நீர்ம கலவை வந்து கோயில் சில கோயிலில் வந்து அபிஷேக பொருளாகவும் பயன்படுத்துகிறாங்க. ஆயுர்வேத மருத்துவத்தில் மருந்தாகவும் பயன்படுத்துகிறாங்க. மிக முக்கியமான இயற்கை வேளாண்மையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நில ஊட்ட பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. அப் நில ஊட்ட பொருள்னால் உரம். ச சில பயிர்களுக்கு பூச்சி வந்தாக்கா பூச்சிக்கொல்லி மருந்து வாங்கி அடிப்பாங்களே, அதுக்கு பதிலாக நாங்கள் இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட பஞ்சகாவியத்தை அடிக்கிறோம். பயிருக்கு வந்து இது ஊறு விளைவிக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்தும், அதாவது தீங்கு தீமை செய்யும் பூச்சிகளை கட்டுப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இந்த பயிர் வந்து தை மாதம் நாங்கள் விதை விதைச்சோம். இப்போ சித்திரை மாதம் அறுவடை பண்ணுவோம். அதாவது ஏப்ரல் லாஸ்ட் லாஸ்ட் வீக் அறுவடை பண்ணுவோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணலாம். இது மட்டும் இல்லாத இயற்கை முறையில் தயாரிக்கப்படும் பாரம்பரிய அரிசி வகைகளும் நாங்கள் விளைவிக்கிறோம். லாஸ்ட்டாக நாங்கள் தங்க சம்பா நெல் அறுவடை பண்ணோம். அதுவும் நல்லா வந்துச்சு. அதுக்கும் மக்கள்கிட்டேருந்து நல்ல வரவேற்பு கிடச்சிச்சு. இப்போ வந்து நாங்கள் கருப்பு உளுந்தும் பாசிப்பருப்பும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து கருப்பு உளுந்தாகவும் கிடைக்கும், தோல் நீக்கிய வெள்ளை உளுந்தாகவும் கிடைக்கும், பாசிப்பருப்பு முழுசாகவும் கிடைக்கும், அதேமாதிரி தோல் நீக்கிய பாசிப்பருப்பும் கிடைக்கும். இந்த இயற்கை முறையில் தயாரித்த உளுந்து பயிறு நெல்லை பயன்படுத்தி நாங்கள் ஸ்நாக்ஸ் ஐட்டமும் செஞ்சு கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க.